என்கிட்ட கூட சொல்ல மாட்டியா?
என்ன சொல்ல சொல்ற?
அது யாரு பெரிய இடத்துல உட்கார்ந்திருக்காருன்னா கலை மாமாவை அடிச்சது யாரு? அதைத்தானே கேக்குறேன். என்ன பேசவே மாட்டியா? இங்க பாரு, அடி வாங்கினது கலை மாமா. அடிச்சவனுக்கு நம்ம தண்டனை வாங்கி கொடுத்துதான் ஆகணும். யாருன்னு உனக்கு தான் தெரியும்ல. அப்ப அதுக்கான ப்ரூஃப்லாம் உங்ககிட்ட தானே இருக்கணும். வெற்றி, நீ வா, உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். பெரிய இடத்துல இருந்தா பெரிய இவனா? உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். யார் அவன்? எதுக்காக கலை மாமாவை அடிச்சான்? இப்ப சொல்ல போறியா இல்லையா?
அடிச்சது பவானி.
கலை மாமா மேல அவனுக்கு என்ன கோவம்? அவன் எதுக்காக கலை மாமாவை அடிக்கணும்?
அதான் சொன்னேன்ல, என்ன அவனால எதுவும் பண்ண முடியல, அதனால அண்ணன் அடிச்சு என்ன பழி வாங்குறான்.
அவன் தான் பண்ணான்னு உனக்கு தெரியுதுல்ல, வா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
அப்படிலாம் போக முடியாது. அம்மா தான் போவானான்றாங்கல்ல, இந்த விஷயத்தை விடு அபி.
அதுக்காக அவனுக்கு எந்த தண்டனையும் வாங்கி கொடுக்காம அப்படியே விடணுமா?
அண்ணன் அடிச்ச மாதிரி அவனை கை காலை உடைச்சு ரோட்ல போட்டிருக்க முடியும். என்ன பண்ண சொல்ற? உனக்கு தான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, அந்த ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்க வேண்டியதா இருக்கு.
உடனே நான் அடிப்பேன்னா அடிதடியில இறங்காத. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் சரியா இருக்கும். அத்தையை நம்ம பாத்துக்கலாம். நீ முதல்ல வா, போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
வேணா வெறி, நல்லா இருக்காது.
ஏன் நல்லா இருக்காது?
வேணான்னா விட.
ஓ, புரிஞ்சு போச்சு. அவன் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கான்னு சொன்னல, அப்பவே எனக்கு புரிஞ்சு போச்சு. அவன் பூங்காவனத்து கூட தானே இருக்கான், அவர் தானே இந்த முக்கியமான இடம்.
ஆமா, அதுதான் காரணம், விட.
அப்ப பூங்காவன அண்ணன் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நீ போலீஸ்க்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிற. பூங்காவன அண்ணனுக்கு உங்க அண்ணன் அடிப்பட்டதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. அவரோட அண்ணன் மகனை காப்பாத்தணும், அதுதானே அவருக்கு வேணும்.
கண்டபடி பேசாத அபி. பூங்காவனனுக்கு அவன் தான் அண்ணன் அடிச்சான்னு தெரியாது. ஒருவேளை தெரிஞ்சிச்சுன்னு வையேன், அவரே கையை காலை உடைச்சிருப்பார். அதை முதல்ல புரிஞ்சுக்க.
கிழிச்சாரு. உனக்கு தெரியறது அவருக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நிச்சயமா அவருக்கு தெரியாமலாம் எதுவும் இருக்காது. உன்கிட்ட வேணா அவர் தெரியாத மாதிரி நினைச்சிட்டு இருக்கலாம். நீ அவரு தத்தெடுத்துக்கிட்ட தம்பி தானே. பவானி அப்படி கிடையாது, உண்மையான சொந்தம். உயிரே போனாலும் அவனை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தான் நினைப்பாரு. அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
தயவு செஞ்சு இதை வெறியா, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. என்ன இந்த விஷயத்தை இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது, இத்தோட விட்டுரு.
எனக்கு என்னமோ எதுவுமே சரியா படல வெற்றி. ஆனா இந்த விஷயத்துல ஒரே நல்ல விஷயம் என்னன்னா, செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறி நீ அவனை அடிக்காம வந்திருக்க. அதுதான் இப்போதைக்கு அதை நினைச்சு மட்டும் தான் சந்தோஷப்படணும். சரி வா, சாப்பிட போலாம்.
எனக்கு ஒன்றும் பசி இல்லை. பசிச்சா நானே வந்து சாப்பிட்றேன், நீ போ.
ஏய் இரு இரு.
ஏங்க ரொம்ப மெனக்கட்டெல்லாம் பண்ணாதீங்க, வேர்க்குது பாருங்க.
பாப்பா பாப்பா பாப்பா.
என்னப்பா கலை அன்பு முடிஞ்சா?
ஆ இந்த ரெடி ஆயிடுச்சுப்பா. ஏ அன்பு போதும்ல?
போதுண்ணே, முகூர்த்த கால் ஊன்றதுக்கு தானே இது கிச்சுன்னு உட்காந்துக்கும்.
ஆ போதும்னு நினைக்கிறேன்.
ரெடிப்பா, ஊனிடலாம்.
ம். கமலா ஆரம்பிக்கலாம்.
நான் எதுக்குங்க, எல்லாத்தையும் நீங்களே பாருங்க.
அக்கா கமலாக்கா, வீட்டு மகாலட்சுமி நீங்க எல்லாமே அக்கா வந்து பண்ணுங்கக்கா.
கமலா
வாமா.
ஆரம்பிக்கலாம்லம்மா?
வா. நந்தினி எடுத்து கொடுமா.
நந்தினி, அதை எடுத்து கொடு. இந்தாங்க அத்தை.
டேய் போய் பாருங்க.
டேய் வாடா.
மண்ணு போடு தம்பி.
பாத்து
ஆ கரெக்டாக தான் இருக்குது, போதும். ஓகேடா.
டேய் கை கழுவுங்கடா.
ஆ வாடா, அங்கே ஓரமாக போய் கை கழுவிக்கலாம்.
கற்பூரம் ஏத்துங்க.
கலை சீக்கிரம் வாங்க.
ஆ வரேன்ப்பா.
கமலாக்கா, கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு நலங்கு வைக்கலையா?
செய்யணும்க்கா, இன்னைக்கு சாயந்தரமே வைக்கலான் இருக்கோம்.
2 பேருக்குமே வா?
ஆமாக்கா, 2 பேருக்கும் தான்.
மாப்பிள்ளைக்கு வேணா நம்ம செய்யலாம், பொண்ணுக்கு நம்ம செய்யக்கூடாதுல்ல.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம்மா, மாப்பிள்ளைக்கு நம்ம நலங்கு வைக்கலாம், பொண்ணுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க தான் நலங்கு வைக்கணும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நலங்கு வச்சா நல்லாவா இருக்கும்?
அக்கா, அதுக்கு தானே எதுக்கும் வக்கு இல்லாம இங்க நின்னுகிட்டு இருக்கா. மாப்பிள்ளைக்கு மட்டும் நம்ம நலங்கு வச்சா போதும்னு நான் நினைக்கிறேன். மாமா, என்ன மாமா நான் சொல்றது கரெக்ட் தானே? அத்தை, மாப்பிள்ளைக்கு மட்டும் வச்சா போதும்ல அத்தை?
மா
நந்தினி, இதெல்லாம் எடுத்து உள்ள வைமா. டேய், தட்டெல்லாம் எடுத்துட்டு வாங்க.
சரிங்க மாமா.
கம்பத்தையும் எடுத்துட்டு வாப்பா.
வாயை சும்மா இருக்க மாட்டியா?
டேய்,
அது இருக்கட்டும், நீங்க போங்கப்பா.
ரெடி ஆயிட்டியா பத்மா?
அக்கா, நான் ரெடி ஆயிட்டேன்.
என்ன இது இவ்ளோ சிம்பிளா ரெடியா இருக்க?
அவர் இன்னும் வீட்டை விட்டு கிளம்பல, ஹால்லயே உட்காந்துருக்காரு. அவர் முன்னாடி பெருசா மேக்கப் போட்டுட்டு கிளம்புனா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பார்ல.
என்னத்த, எங்க போறீங்க?
ஏய், கிளம்புறப்பவே இப்படியா கேப்ப? அபி கல்யாணத்துக்கு இன்னைக்கு நலங்கு வைக்கிறாங்க. பொண்ணுக்கு நலங்கு வைக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கோம்.
சொல்லப்போனா அவளுக்கு இந்த வீட்டுல வச்சுதான் நலங்கு செய்யணும். அண்ணனா லட்சணமா உன் புருஷன் தான் புடவை எடுத்து கொடுத்துருக்கணும், நீ தான் நலங்கு வச்சிருக்கணும். நினைச்சது எங்க நடக்குது? அதுதான் நாங்களா போய் நலங்கு வச்சுட்டு வரலான்னு போறோம்.
என்னமோ போங்க, ஏற்கனவே அவங்களுக்கு 2 முறை கல்யாணம் ஆயிடுச்சு. இதுல ஒண்ணு மண்ணா குடும்பமே நடத்திட்டு இருக்காங்க. இப்ப போய் கல்யாணம் நலங்குன்னுட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கத்த? இது வெளியில தெரிஞ்சா சிரிக்க போறாங்க.
இங்க பார், மத்தவங்களுக்காகலாம் என் கடமைய செய்யாம இருக்க முடியாது வர்ஷா. பொண்ணுக்கான சடங்கு சாங்கியத்தை எல்லாம் நாங்க செஞ்சுதான் ஆகணும். உன் அபிப்பிராயம் எங்களுக்கு தேவையில்லை, நீ பேசாம இரு.
எனக்கு என்ன, என்ன வேணா பண்ணிட்டு போங்க.
பத்மா, அவளை விடு. அபிக்கு நீ புடவை எடுத்து வச்சிட்டியா?
அதெல்லாம் ரெடியா வச்சிருக்கேன்க்கா.
சரி, அப்ப உனக்கும் ஒரு நல்ல புடவையா எடுத்து வச்சுக்கோ.
எனக்கு எதுக்குக்கா புடவை?
போறப்ப பளிச்சுன்னு கட்டிக்கிட்டு போனாதானே இளையவரு கேள்வி கேட்பாரு. புடவையை எடுத்து பேக்ல வை, அங்க போய் மாத்திக்கலாம். சொன்னா கேளுமா, போ எடுத்துட்டு வா போ.
சரி. ஏங்க, நாங்க வெளியில போயிட்டு வந்துடுறோம்.
இந்த நேரத்துல கோயில் கூட இருக்காது, எங்க கிளம்பிட்டீங்க?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க மாமா, ஏன்னா அவங்க போற இடம் அப்படி.
கல்யாண பொண்ணுக்கு சடங்கு சாங்கியம்னு பண்ண போனா நல்ல புடவையா கட்டிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு இப்படி போறீங்க?
அபிக்கு நலங்கு வைக்கிறாங்க, அதுக்கு தான் நாங்க போறோம்.
அதுக்கு தான் நான் நல்ல புடவையா கட்டிட்டு போங்கன்னு சொன்னேன்.
இல்ல இளையவரே, நீங்க ஏதாவது சொல்ல போறீங்கன்னதா?
இதுல நான் என்ன சொல்ல போறேன்? ரெண்டு பேருக்கும் முறைப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அந்த வாத்தியாருக்கே தோணுது இல்ல? அதை அனுமதிக்கிறது தானே என் தரப்பு நியாயம். போறது தான் போற, நல்ல புடவையா கட்டிட்டு போ பத்மா.
இளையவரே, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், அங்க போய் கட்டிக்கலான்னு இருந்தோம். அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே. பத்மா போ, போய் அந்த புடவை எடுத்து கட்டிட்டு வா போ.
சரிக்கா.
சீக்கிரம் வா. ரொம்ப சந்தோஷம் இளையவரே, இதுக்கு போறதுக்கு அனுமதிக்கிறதுக்கு பெரிய மனசு வேணும். ரொம்ப நன்றிங்க.
வர்ஷா, நான் ரூமுக்கு போறேன், எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா.
பத்மா.
என்ன?
நந்தினி, டைம் ஆயிடுச்சு, நலங்கு ஆரம்பிச்சிடலாம்ல?
இதோ ஆரம்பிச்சிடலாம்க்கா.
நலங்கு யாருக்கு? பொண்ணுக்கா மாப்பிள்ளைக்கா?
இங்க இருக்கிறவங்க எல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தானே. பின்ன பொண்ணுக்கு செஞ்சா நல்லாவா இருக்கும்? மாப்பிள்ளைக்கு தானே செய்யணும்.
ஆமா. அப்ப அபிக்கு யார் செய்வா நலங்கு?
ஆள் இல்லைன்னா அவளுக்கு அவளே தான் நலங்கு வச்சுக்கணும் இல்ல?
சித்ரா, சும்மா இருக்க மாட்டியா நீ? ரூபாக்கா.
என்னம்மா?
அபிக்கு நீங்களே நலங்கு வச்சிடுறீங்களா? பொண்ணு வீட்டுக்காரங்களா நீங்க நலங்கு வச்சீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
அதுக்கு என்ன நந்தினி, நான் செஞ்சிடுறேன். ஆனா எதுவும் வாங்கிட்டு வரலையே.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாக்கா, எல்லாமே இங்க இருக்கு.
சரி.
வீட்டை பகச்சுக்கிட்டா இப்படிதான். யாராவது நீங்க நலங்கு செய்றீங்களா நீங்க நலங்கு செய்றீங்களான்னு கெஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். எல்லாம் அவங்க தலையெழுத்துப்படிதான் நடக்கும்.
அக்கா, எல்லாம் ரெடி தானே? ஆரம்பிச்சிடலாம்.
ரெடியா இருக்கு.
வெற்றி, வாப்பா வந்து உட்காரு.
அண்ணி ஒரு நிமிஷம். அண்ணி.
வெற்றி, நல்ல நேரம் வந்துருச்சுப்பா. நீ வேற தனியா நல்ல நேரம் பாப்பியா?
இல்லக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே.
எதை எடுத்தாலும் ஏட்டிக்கு போட்டி தான். அதான் கூப்பிடுறாங்கல்ல, போய் உட்காரு.
என்னாச்சு?
இல்லப்பா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்ப்பா.
என்னங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்?
நான் எதுக்கு கேட்கணும்?
டேய், ஏன்டா தேவையில்லாம லேட் பண்ணிட்டு இருக்கிற? இங்க பாரு, உனக்கு நலுங்கு வச்சு அடுத்து அபிக்கு பண்ணணும்ல, வந்து உட்காருவா. நல்ல நேரம் முடிய போகுதுடா.
இல்லண்ணே,
என்ன
கொஞ்சம்.
ஆ வாங்க.
வணக்கம்.
நாங்க வந்துட்டோம்.
சம்பந்தி, தப்பா எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இல்ல பெரியம்மா, நீங்க கரெக்டான டைம்க்கு தான் வந்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் அபிக்கு நலங்கு வைக்க போறீங்க.
அதுக்கு தானேமா வந்திருக்கோம். பொண்ணுக்கு நலங்கு செய்ய பிறந்த வீட்ல இருந்து வளர்த்தவளும் பெத்தவளுமா வந்திருக்கோம். இந்த வீட்லயே அபிக்கும் நலங்கு வச்சிடலாம்ல, யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லையே. அபி.
பெரியம்மா, மா, அம்மா.
அபி.
என்ன சித்ரா, அபிக்கு யாரும் இல்லைன்னு சொன்ன? அதான் அவங்க அம்மாவும் பெரியம்மாவும் வந்திருக்காங்கல்ல, போதுமா?
வாங்கம்மா வாங்கம்மா.
எங்க வீட்டுல வச்சுதான் பொண்ணுக்கு நலங்கு பண்ணணும். ஆனா ஆண்டவன் எங்களுக்கு அந்த குடுப்பனைய கொடுக்கல. இங்க வச்சு நாங்க நலங்கு செஞ்சுக்கலாமாமா?
என்னமோ செஞ்சுக்கோங்க போங்க.
எப்படி கரெக்டா வந்தீங்க? யார் சொன்னது?
மாப்பிள்ளை தான் அபி ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாரு, அதான் அடிச்சு புடிச்சு கிளம்பி வந்துட்டோம்.
அதான் வர வேண்டியவங்களும் வந்துட்டாங்களம்மா, நலங்கு ஆரம்பிக்கலாம்லம்மா.
பெரியம்மா வாங்க.
சரிம்மா, வா அபி.
வா. வெற்றி, நீங்க உட்காருங்க.
மாப்பிள்ளை உட்காருங்க.
டேய் உட்கார்றா.
ரொம்ப சந்தோஷமா வந்ததுக்கு.
நீ வைமா.
சும்மா நில்லுங்க, பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
சித்ரா வா.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
கூப்பிடுறாங்கல்ல, போமா. அட போங்கறல்ல. இந்த பூ.
தந்தானே தன்னனா தானான தனனன தன்னானே தன்னனான தன்னானே தன்னனா தானான தனனன தன்னானே தன்னனான தானே தன்னனா தானே தன்னனா தானே தானான தனனான தானே தன்னனா தானே தன்னனா தானே தானான தனனான.
வாங்கக்கா.
வரேன்ப்பா.
நாளை காலைல சீக்கிரம் வந்துருங்கக்கா.
சரிப்பா, கண்டிப்பா வந்துடுறேன்.
சரிங்கக்கா.
வெற்றி, வரேன்.
வரப்பா, நானும் கூட்டு வந்துருங்க.
சரி.
வாங்கக்கா.
வரேன்பா.
சந்தோஷங்க்கா, நன்றிக்கா.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. முறைப்படி கல்யாணம் நடக்கிறத நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அபியோட அப்பா வரமாட்டாரு. ஆனா எந்த சடங்கு சம்பிரதாயமா இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க வந்து நடத்தி வைக்கிறோம்.
சம்மந்தி, இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொல்ல போறேன்னு தெரியல. ரொம்ப நன்றி. உங்களுக்கும் நன்றிமா.
யாரோட நன்றி எதிர்பார்த்தெல்லாம் நான் செய்யல. யாரும் இங்க வந்து உறவு கொண்டாட வேண்டிய அவசியம் கிடையாது.
நாங்க புதுசா ஒன்னும் சொல்லலமா. அபி நான் பெத்த பொண்ணு இல்லையா? இது என்ன புது உறவா? அந்த ஒத்த கயிறு தான் எங்க எல்லாரையும் கட்டி போட்டு வச்சிருக்கு. அதனாலதான் நாங்க இங்க வந்து போயிட்டு இருக்கோம்.
மா, அவ ஏதோ கோவத்துல பேசுறா, அது எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்க. இருந்து சாப்பிட்டு போங்களேன்.
இல்ல சார், பரவாயில்ல, இருக்கட்டும், நாங்க கிளம்புறோம்.
பெரியமா, என்ன கிளம்பிட்டீங்க? சாப்பிட்டு போங்க.
வேணாண்டா, நாங்க கிளம்புறோம். ஒத்த பொண்ணா இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்தி முடிச்சிட்டேன். ரொம்ப சந்தோஷம்மா.
நிஜமாவே எங்க அபிக்கு கூட பிறந்த அக்கா மாதிரி எல்லாத்தையும் நடத்தி வச்சேன். ரொம்ப நன்றிமா.
என்ன இது, நீங்க சொன்னாலும் சொல்லலைன்னாலும் அபி என் தங்கச்சி தான். நான் அவளுக்கு செஞ்சதெல்லாம் சொல்றீங்கல்ல, அவ எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கா, இப்பவும் செஞ்சுட்டு தான் இருக்கா. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. சும்மா நன்றி சொல்லி என்னை தள்ளி வைக்காதீங்கம்மா.
அது உன்னோட பெருந்தன்மைமா. உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க பெரியம்மா.
கல்யாணத்துக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்கு. பொண்ணு மாப்பிள்ளைய கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லு.
புரியல பெரியம்மா.
அவங்க 2 பேரும் தனித்தனியா இருக்கணும். கல்யாணம் வரைக்கும் தனித்தனியாவே படுக்கட்டும்.